சார் வந்து எனக்கு பிரதர்னு சொன்னாங்க உண்மையிலே எனக்கு வந்து மாதிரி பார்த்தா எனக்கு இந்த எலெக்ஷன் டையத்தில் ரிசல்ட் வந்து எப்பயுமே ரொம்ப பெருசாக பார்க்க மாட்டேன் இந்த வாட்டி வண்டியும் ரொம்ப பிரத்தியமாக ஒரே ஒரு தொகுதி மட்டும் நான் ஆர்வமாக பார்த்துட்டே இருந்தேன் நிஜமாவே எதுக்காகனா அந்த எங்கள் வீட்டில் இருக்கிற எனக்கு இருக்கிற ரெண்டு பெண் பிள்ளைகள் மாதிரி சாருடைய குழந்தைகள் வந்து என்னுடைய மகள்கள் மாதிரி அவங்களும் எவ்வளவு அற்புதமா வந்து அந்த தொகுதி மொத்தமும் அரசியெல்லாம் தாண்டி ஒரு குடும்பமா போய் வந்து அவங்க அம்மாவுக்காக வந்து ஓட்டு கேட்டாங்கல்ல அந்த ஒரு காரணத்துக்காக அந்த தொகுதியில ஜெயிக்கணும்னு நான் விரும்பினேன் அது ஏதோ லாஸ்ட் மினிட்ல மிஸ் ஆயிடுச்சு எனக்கு பெரிய சங்கடம் அந்த சின்ன பாப்பா நினைச்சுதான் ஆமா சஞ்சித்ரா ரொம்ப அழகா ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவங்க கேட்ட விதம் வந்து இருக்குல்ல தப்பில்லை நம்ம வந்து அதை நோக்கி தான் நான் போயிட்டே இருக்கோம் கூடிய விரைவில் அந்த இடத்த நம்ம சொல்றதுக்கான எல்லா தகுதியும் இருக்கிறவங்க இங்கே வந்து அரசியல்லாம் கமல் சாருடைய பிரதர் உதரவை அழகாக சொன்னார் யார் வந்து அடுத்த கட்டமாக வரணும்னு சொன்னப்போ இந்த வரிசைப்படுத்தும் போது மிக முக்கியமான இடத்துல வந்து அன்புமணியில் வந்து தமிழ் சொன்னாங்க கமல் சாரோட அவர் சொல்ல அது எனக்கு ரொம்ப எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தகுதியின் அடிப்படையில் வந்து அவங்களுடைய அரசியல் பார்வை சமூக நீதியை பற்றி அவங்க பேசுகிறது அப்புறம் இங்கே இருக்கிற வரலாறும் தெரியணும் தமிழ்நாட்டுடைய அந்த புவியியல் பற்றியும் தெரியணும் நதிகளை பற்றி பேசின ஒரு ஸ்பீச் நான் பார்த்து ரொம்ப அப்போ பேசினவ சொன்னேன் இவ்வளவு பேராற்றலோட மிகப்பெரிய அறிவோடு இருக்கிறவங்கள நம்ம மிஸ் பண்ண நடத்தோம் தப்பு நம்ம செய்யல தான் இருக்குது அது அவங்களுக்கு இழப்பு கிடையாது வாழ்த்துக்கள் சார் இந்த மாதிரி ஒரு எங்கள் தம்பி இந்த போது நான் இதுக்கு வந்திருக்கேன் நாகராஜ் அவர் வந்து நாகலாம் சினிமா இந்த மாதிரி விசையில் இருக்கும்போது விளையாட்டு செயலில் அவர் வந்து அண்ணா நிமிஷத்தில் படிச்சுட்டு பெரிய ஒரு வியூ இருக்குது அவருக்கு இன்னும் மிக முக்கியமான இடத்துல வந்து அவர் வந்து இன்னும் போவார் அவருக்கு மிகப்பெரிய ஒரு தகுதியான மிக அற்புதமான ஒரு தம்பி அவங்களுக்காக இந்த பரபரப்புலேயும் இந்த எலெக்ஷன் டயத்தில் கரெக்டான ஒரு கேப் பிடிச்சிருக்கீங்க நீங்கள் நேற்று வரைக்குமே வெளியே வெளியே போயிருக்கோம் அவ்வளோ பெரிய வேலைகள் இருந்து இன்னைக்கு கரெக்டாக ஒரு கேப் இந்த நாளில் கரெக்டாக வந்திருக்காங்க அதான் பார்வதி ஹாஸ்பிட்டல் வந்து இதில் அவரை மீட் பண்ணும்போது சொன்னாங்க நம்ம இதை ஒரு பார்ட்னராக இதை வந்து சின்னதாக ஸ்பான்சராக இருக்கும்னு சொல்லி இந்த விளையாட்டில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா பார்வதி ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை பிசியூர் பந்தனை போகிற மாதிரி பாரதி சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிஸ் லைஃப்பில் இருக்கணும் அது இல்லாமல் ஒரு ஏஜில் கொஞ்சம் ஏ எதாவது புதுசாக கூட கற்றுக்கணும் நான் சமீபத்தில் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கும்போது லைப்ரரிக்கு போவேன் கிரவுண்டு எங்கே இருக்கும் எனக்கு தெரியாது நான் அந்த பக்கமே போனதில்லை ஆனால் இப்போ சமீபத்தில் யோகா மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து கவனம் செலுத்துகிறேன் இப்போது ஒரு விளையாட்டு என்னை ரொம்ப ஆக்கிரமிச்சிருக்கு அது வந்து ஸ்லூக்கன் டூல் கேம் இந்த மாறன் சார் இருக்காரு அதுவும் வந்து பயங்கர கான்சென்ட்ரேஷன் அந்த விளையாட்டில் அது வந்து பிசிக்கலாக நம்மளுக்கு எந்தளவுக்கு பயன்படும் தெரியாது ஆனால் அந்த விளையாட்டு எனக்கு சமயத்தில் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி விளையாட்டு சார்பான விஷயங்களுக்கு ஆரோக்கியம் செலுத்துகிற இந்த மாதிரியான தகுதியான ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம எப்பயுமே இருக்கணும்னு ஆசைப்படுற இதை வந்து அன்புமணி அவங்க மாதிரியான தலைவர்களை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது இந்த விழாவில் எங்களுக்காக குடும்ப விழா இது அதில் வந்து கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் நாகராஜ் வாழ்த்துக்கள்